நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சாஃப்டான அருமையான சுவையான ரவா கேசரி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து பண்டிகை காலங்கள்லையும் விசேஷ காலங்கள்லையும் நம்மளுக்கு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஏதாவது ஒரு ஸ்வீட்டு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது கேசரி செய்வோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ஆனால் கேசரி கெட்டி ஆகாமல் சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் நெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், வாசம் இல்லாத ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாதாம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முந்திரியும் சேர்த்துக்கிறேன். அதுவும் கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெள்ளரி விதை சேர்த்துருக்கேன். இப்போ பூசணி விதையும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் இருக்கோ உங்கள் விருப்பம், எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸு ஃப்ரூட்ஸு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ திராட்சை சேர்த்துருக்கேன். நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். திராட்சை நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ நாம் இதை வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஆயில் வாசம் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபார்ம் ஆயில் எது வேணாலும் வாசம் இல்லாத சேர்த்துக்கலாம். அதோட 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதை இதில் வறுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஆயில் நெய் ரெண்டும் சேர்த்து ஒரு கப்பு எடுத்துக்கணும். நல்லா ரவையை நல்லா வறுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் நிறம் மாறி வர்ற அளவுக்கு நல்லா வறுக்கணும். நிறமும் மாறி வரும், அதே மாதிரி வாசனையும் நல்லா வரும். நல்லா வறுத்து எடுத்தால் தான் வந்து சாஃப்டாக கிடைக்கும். நம்மளுக்கு கேசரி வந்து சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாறி நிறம் மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி வந்தோடனே நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் ரவைக்கு அதே கப்பில் நான் 2.25 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 கப் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக இனிப்பு தேவைங்கிறதுனால 2.25 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நான் வந்து ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல, அதனால் மஞ்சள் தூள் 2 சிட்டிக்கு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 3.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நம்ம கேசரி செஞ்ச பின்னால் லாஸ்ட்டாக பார்த்தோம்னா கெட்டி ஆகிடும். இது வந்து கெட்டி ஆகாது உங்களுக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வாயில் வச்சோன்னையும் கரைஞ்சிரும் இது, அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காயை நுணுக்கி அப்படியே சேர்த்துக்கிறேன் பாரு. சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு 2 நிமிஷம் வேக விடலாம் மூடி போட்டு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு ரவை. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் செரி பழம் இருந்தால் கூட செரி பழமும் சேர்த்துக்கலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா சாப்பிட்லான்னு தோணுது. அந்தளவுக்கு வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி சூப்பரான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நம்ம ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம கரண்டியில் எடுத்து போடையிலேயே நல்லா ஒட்டாமல் சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் இதே மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஈஸியாக சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.